வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். இந்த விக்கு வேஸ்ட் ஆகிடுச்சு. ப்ரோக்ராமுக்கு விக்கு தேவைப்படுச்சு. ஸோ புது விக்கு பண்ண சொல்லியிருக்கேன், அதான் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு நிமிஷம் பார்க்கலாம். இது வந்து வடபழனி கோயில் வந்து வடபழனி கோயில் பக்கத்துலேயே இருக்குது இந்த விக்கு கடை. மேக்ஸிமம் இங்கே தான் நல்லா வாங்குவேன். இங்கே தொண்டை சைடில் தான் பேச முடியல. வடபழனி கோயிலுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்டு தான் இது. கடை பேர் காமிக்கிறேன், ஃபோன் நம்பர் பார்த்துங்க, தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. நம்மளது தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸ்ட்ரீட் இருக்கு இல்லையா, நேராக போய் லெஃப்ட்டு கட் பண்ணணும் கோயில், வடபழனி முருகன் கோயில். வடபழனி முருகன் கோயிலேருந்து அடுத்த ஸ்ட்ரீட்டில் வந்தால் இது வரும் கரெக்டாக. நம்மளும் ரெடி பண்ணிட்டு இருக்காரு, எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, இது என்னுடைய விக்கு. இப்போ நான் தலையிலேருந்து கழட்டி இங்கே மாட்டிட்டேன். இப்போ புதுசாக பண்ணிடுது இது. இது போட்டால் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு ஃபுல்லாக முடியெல்லாம் கொட்டிடுச்சு சைடில், தெரியுதுங்களா? இந்த இடத்துல முடி கொட்டிடுச்சு. இந்த இடத்துல துணி தெரியுது பாருங்கள். ஆக்சுவலாக அந்த மாதிரி துணி தெரியக்கூடாது. இப்போ இதை பண்ணியிருக்காங்க, இது போட்டால் தெரியும்.
ஆக்சுவலாக ஓன் ஹேர் இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இது விக்குன்றதால பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா விக்கு செட் ஆகும், செட் ஆகாது. ஓன் ஹேர் இருந்தால் வேறு லெவலில் இருக்கும். நான் மொட்டை அடிச்சு வந்தேன் இல்லையா, அது வளர்கிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும். இந்த வந்து வளர்கிறதுக்கு சரியாக வரும். தொண்டை கட்டின்னு இருக்கு, பிரச்சனை இல்லை. இந்த ஒர்க் ஷாப் தான்.
என்னையும் போட்டுருவீங்களா சேனலில்?
ஆ, உங்களையும் காமிக்கணும்ல. சார் பேர் தான் ராஜன், இங்கே விக் ஒர்க்ஸ் பண்ணுறாரு சொல்லிட்டேன். ஓகேங்களா? இந்த விக்கு சம்மந்தப்பட்டவங்க, லேடிஸ் முடி சம்மந்தப்பட்டவங்க, அந்த அட்டாச்சு எல்லாமே இவர் தான் பண்ணுறாரு. நம்ம வடபழனி முருகன் கோயிலேருந்து ரூட்டே காமிச்சிட்டாங்க. பழைய டிஆர் ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சம் தூக்கி மட்டும் விட்டுக்கிறேன்.
ஆ, ஓகே. உங்கள் விருப்பம். இதுக்கப்புறம் உங்கள் கைவாக்கு தான்.
இப்படி இருக்கணும். நான் வலிச்சு விட்டுருவேன்.
ஆமாம்.
கொஞ்சம் அமுக்கி விட்டுருவேன்.
ஆ.
இந்த மாதிரி வளையக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வரணும்.
பழைய டிஆர்.
ஆமாம், தூக்கி போடுறேன். ஓகே.
கொடுப்பனை.
ஓகே.
இறைவன் அப்படி ஒரு மனப்பக்குவத்தை கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். என்ன தாடி மட்டும் ரெடி பண்ணணும், ஓகேங்களா?
ஓகேங்க சார்.
இந்த தாடி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி ரொம்ப பெருசாக இருக்காது, டிஆருக்கு லைட்டாக கொஞ்சம் இவ்வளோ தொலை தான் போதும்.
ஓகே.
சீரமா அழுத்தி விட்ருவேன்.
ஆமாங்க சார். இப்போ கொஞ்சம் வெயிட் கொடுத்தாச்சுன்னா அப்படியே நீட்டாக.
ம்.
பக்கா ஆயிடுச்சு. நான் சீரம் தடவலாமா நானும்? Serum. Okay, okay. Okay, brothers and sisters, இந்த விக் எப்படின்னு பாருங்கள். இது வந்து பழைய விக்கு. இது ஃபுல்லாக கொட்டி போச்சு. இப்போ நம்ம ஓன் ஹேர் மாதிரி, சைடில் பார்த்தா ஓன் ஹேர் மாதிரி இருக்குங்களா? அவ்வளோதாங்க. டிஆர் மாதிரி டைலாக் பேசிட்டா கரெக்டாக இருக்கும். யார் ஆன் பண்ணது?
நானு.
ஆன் பண்ணிட்டியா?
ம்.
Right, okay.
Babu?
ஆ.
பாய சு, சு, மே காத்தக்க.
சு.
சு, காத்தக்க.
நட வேணாம்.
நட, நட.
ஆமாம். இப்போ தான் மிளகாத்தூள் அரைக்க கொடுத்துருக்கேன். மிளகா, குழம்பு மிளகாத்தூள், மசாலா அரைக்க கொடுத்துருக்கேன்.
மேச்சு.
இவனை ஊட்டிட்டு போய் வாங்கின்னு வரணும். 1 ஹவர் ஆகும். இது ஒரு வேலை, ஜாமான் செய்கிறது. அப்போ வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து இந்த குழம்பு மிளகாய் தூள், பேச முடியல, சாரி, சாம்பார் தூள்லாம் செய்ய ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. குழம்பு தூள் ரெடியாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து மருமகன் வந்து கேக்கு. அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டே தான் இருக்கீங்க, என்ன ரேட்டு, ஏது ரேட்டு. நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 31ஆந்தேதி மேலே தரேன் சொல்லியிருக்காங்க.
ஐயோ.
ஐயோ, கொடுக்க மாட்டேனா?
கொடு, கொடு.
இந்தா.
இந்தாக்க, தோந்துக்க. சரி. தோந்துக்க, வாங்க. மூட்ரக்கா சாமி தோந்துக்க. தோந்துக்க. மூட்ரக்கா சாமி தோந்துக்க. கண்ண சாமி தோந்துக்க. அம்பல்ல தோந்துக்க. குடுறதி தோந்துக்க. சாய்பாபா தோந்துக்க. தந்தை தோந்துக்க. சவண்ட தோந்துக்க. உன்ன சந்தி கண்ணமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வம். விக்கு கடைக்கு போயிட்டு இருந்தேன். விக்கு வந்து செட் ஆச்சு. இருந்தாலும் கொஞ்சம் வீட்டுக்கு வந்து போட்டு பார்த்தா செட் ஆகலை.
கால்.
சோப்.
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 கை சோப்.
சோப் போட்டுக்கணும்.
கை சோப்.
சோப். அந்த சைட்லலாம் அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு இருந்துச்சு. டிஆருக்கு வளையாது. மறுபடியும் வீட்டில் வந்து போட்டு பார்த்தா ஒய்ஃப் நல்லா இல்லைன்ட்டாங்க. மருமகளும், "அப்பா, நல்லாவே இல்லைப்பா விக்குன்னாங்க. மறுபடியும் போய் கொடுத்து வந்துட்டேன்.
ஆ, கும்மு.
வேற ரெடி பண்ண. டிஆர் சாருக்கு வந்து முடி வழியணும்.
மேச்சு, Babu.
TR sir முடி வலியணும், ஆனால் கர்லிங் கர்லிங்காக இருக்குது பின்னாடி எல்லாம். அப்படி வலிச்சு விட்டா கூட அப்போ வலியுது, தண்ணி பட்டு அப்புறம் வளைஞ்சிடுது. மறுபடியும் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் அவர்கிட்ட, வேறு எதனா ரெடி பண்ணுங்க, இல்லை எதனா பண்ண முடியுமா பாருங்கன்ட்டு. டிஆருக்கு லென்த்தாக தானே இருக்கும் முடி, அது வந்து ரஜினி சார் மாதிரி இந்த வளைஞ்சி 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 வருது. நான் தினோத்திட்ட சொன்னேன், காதுக்கு மேலே முடி இருக்கணும், காதுக்கு மேலே முடி, பாதி காதோட முடி நின்று போச்சு. நம்மளுக்கு செட் ஆகல, அது கொடுத்து வந்துட்டேன். இப்போ வேறு கேட்டிருக்கேன்.
கை.
சப்போஸ் வேறு தந்தா தருவார், இல்லாட்டி அது போல் விஜயகாந்த் விக்கு பண்ண சொல்லியிருக்கேன்.
துப்பாக்கை.
கொடுத்துட்டு வந்துட்டேன். விஜயகாந்த் சார் விக்கு வேணும்னு கேட்டிருக்கேன். தாடி எடுத்து தாடி கேட்டிருக்கேன். தாடி வந்து ஒட்டிட்டு டிஆர் சார் பண்ணுறப்போ தாடி ஒட்டிடுவேன், விக்கு போட்டுப்பேன்.
தாடி.
விஜயகாந்த் சார் பண்ணுறப்போ க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரெண்டு கெட்டப் போட்டால் நல்லாயிருக்கும். விஜயகாந்த் கெட்டப் நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்கீங்களா? விஜயகாந்த் சாங்ஸ் எல்லாம் போட்டிருப்பேனே, டிக்டாக்லாம் பார்த்துருப்பீங்க விஜயகாந்த் சார்.
என்ன கண்ணு விஜயகாந்த்.
விஜயகாந்த் சார் கார்.
கவுட்டு கண்ணு.
வீட்டில் வந்து பார்த்தா ஒய்ஃப் வந்து அந்த மிளகா, தனியா, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கடுகு, சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் அரைச்சி ஒரு பெருசாக வச்சுருந்தாங்க. இப்போ தான் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ சூரி ஊட்டிட்டேன், பாய் போட்டு.
நான் கல்லு உக்க விஜயகாந்த் கவுட்டு கண்ணு.
கனவா? சரி சரி. நம்மளுக்கு பழைய விக்க செட் ஆகிடுச்சு, புது விக்கு செட் ஆகலை. கொடுத்துட்டு வந்துட்டேன். அவர் என்ன பண்ணுறாரு தெரில. மறுபடியும் போகிறப்ப அவர் இல்லை, சவுண்ட் அவர் பேச முடியல. இதற்கு காரணம் சோடா. ஐயோ, ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணிருந்தேன், ஆனால் மறுபடியும் சோடா புராணத்தை ஆரம்பிக்காதீங்க, போர் அடிச்சிச்சுன்ட்டு. அதை பற்றி பேச மாட்டேன், கவலைப்படாதீங்க.
ஏன் வாய்?
என்னாச்சு?
லொக்கு லொக்கு.
இருமல் இருமல் வந்துச்சு, என்ன பண்ணுறது? எனக்கு வேலை செஞ்சு செஞ்சியே உடம்பு சரியில்லாம போச்சு. என்ன பெத்த தாயே, என்ன எதுக்கு இளையராஜா சார் வாய்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. வழி நெடுக காட்டு மல்லி யாரு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. பேச முடியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதை ஊட்டிட்டு பாய் போட்டு வேலை முடிச்சுட்டு போய் மிளகா மிஷினை கொடுத்துருப்போம், வாங்கி வரணும். அந்த விக்கு என்ன ஆக போதோ தெரில, பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு சொல்லு.
Wait, wait. அப்போ?
ஆ, சரி.